meezantv-யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். நாட்டின் பல மாவட்டங்களுக்கு வந்து இடியுடன் கூடிய மழை, கனமழை பெய்யும் என்ற அச்சமும், அதே போல வந்து சில மாவட்டங்கள் பனிமூட்டங்களால் காலநிலை காணப்படும் என்பதை தாண்டி, அதுபோல சில மாவட்டங்கள்ல வந்து 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்துல காற்று பலமாக வீசக்கூடும் என்ற அச்சமும், அத்தோட பல மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. அதுல கண்டி மாவட்டம், நுவரெலியா மாவட்டம், குருநாகல், மாத்தளை மாவட்டம், கேகாலை மாவட்டம், ரத்னபுரி மாவட்டம் ஆகிய மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட 89 பிரதேச செயலகங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை, சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட செய்தியும் காண கிடைத்தது. இலங்கையின் தேசிய கட்டிட ஆராய்ச்சி மையம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, 15,000 இடங்கள் வந்து மண் சரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்று கண்டறியப்பட்ட செய்தியும் பார்க்க கிடைத்தது. இந்த அதிகூடிய மழை, மண் சரிவு போன்ற விடயங்கள் எதனால ஏற்பட போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு இரண்டு காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்று வந்து தென்கிழக்கில் ஏற்பட்டிருக்கின்ற காற்று சுழற்சி, மற்றது வந்து தென்மேற்கில் வளிமண்டலத்தில் ஏற்பட்டிருக்கின்ற தளம்பல். இந்த இரண்டு காரணங்களாலும் 12ஆம் திகதி மாலையாகும் வரை மழை பெய்வதற்கான, மண் சரிவு ஏற்படுவதற்கான, வெள்ள அபாயங்கள் இருப்பதற்கான சமிக்ஞைகளும் எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டிருக்கிற செய்தியும் காண கிடைத்தது. இதுவரைக்கும் சென்ற அந்த வெள்ளப்பெருக்கினாலும் சூறாவளியினாலும் வெள்ள அனர்த்தத்தினாலும் மண் சரிவினாலும் நாடு சந்தித்த இழப்புகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 639 பேர் மரணமான செய்தியும், 193 பேர் காணாமல் போன செய்தியும், என்னதான் காலநிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் இவர்களை தேடுகின்ற பணி தொடரும் என்ற ஒரு ஆறுதலான செய்தியை அரசு வழங்கியிருக்குது. 5,24,888 குடும்பங்களைச் சேர்ந்த 18,12,311 பேர் பாதிக்கப்பட்டதான செய்தியும் பதிவாக இருக்கு. பகுதி அளவுல சேதமானது, முற்றாக சேதமானது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 91,000 வீடுகள் சேதமான செய்தியும் பதிவாக இருக்கு. நாட்டில் ஏற்பட்ட மண் சரிவுகள எண்ணிக்கையை வந்து அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறும்போது என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 1241 மண் சரிவுகள் கடந்த சில தினங்கள்ல பதிவாகி இருக்கு அப்படின்னு சொன்னாரு. இந்த மக்களுக்கு உதவி வழங்குவதற்காக ரீபில்டிங் ஸ்ரீலங்கா என்ற நிதியத்துக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 1893 மில்லியன் ரூபாய் நிதியாக சேர்ந்திருப்பதாகவும், தற்போது வர்த்தக நிலங்களுக்கான நட்டஈடு, அதே போன்று வீடுகளுக்கான நட்டஈடு, அதுபோல உயிர் சேதங்களுக்கான நட்டஈடுகளை வழங்குறதுக்கு வந்து இலங்கையினுடைய இழப்பீட்டு நிறுவனங்கள் இப்போது தயாராகி வருவதாகவும், அதற்கான முதற்கட்ட திட்டங்களை வகுத்திருப்பதாகவும், அதற்கான நடவடிக்கைகளை எடுத்திருப்பதான செய்தி ரொம்ப ஆறுதலாக இருக்குது. இது மட்டுமல்ல, உள்ளூர்ல மட்டும் உள்ளவங்க இல்ல, வெளிநாட்டில இருந்து பல்வேறு உதவிகள் வர ஆரம்பிச்சிருக்குது. ஐரோப்பா யூனியன் இப்போது கிட்டத்தட்ட 1.8 மில்லியன் யூரோக்களை நன்கொடையாக இப்போது எமது நாட்டிற்கு இந்த அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவித்தொகையாக வழங்கியிருக்குது. இலங்கை ரூபாயில சொல்றதாக இருந்தா கிட்டத்தட்ட 65,20,16,000 ரூபாய். துபாய் கிட்டத்தட்ட 9 விமானங்களை உதவித்தொகையை அனுப்பியது மட்டுமல்ல, நிவாரண பணியாட்களையும் மோப்ப நாய்களையும் அனுப்பி உதவி செய்தது. இவ்வாறு பல்வேறு நாடுகள் இப்போது உதவி வழங்குகின்ற ஒரு நிலை உருவாகி இருப்பதை பார்க்க முடியுது. இதுக்கிடையில வந்து ரீபில்டிங் ஸ்ரீலங்கா என்ற செயற்திட்டத்துக்கு நிதி உதவிக்காக இந்த வங்கி கணக்குக்கு பணம் போடக்கூடாது அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை செஞ்ச அந்த குறித்த தேரருடைய அண்டவாள தண்டவாளங்கள் இப்போது சோசியல் மீடியாக்கள்ல வந்து வெள்ளம் போற வழிந்து விடுவதை பார்க்க முடியுது. இந்த கன்றாவி வந்து எந்த ஒரு தேரருக்கும் வரக்கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு அவரை கழுவி ஊத்துகின்ற ஒரு சூழ்நிலையும் உருவாகி இருக்குது. அது எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நிதியத்துக்கு எந்த பணமும் உங்கள்கிட்ட இருந்து தேவையில்லை, நீங்க வளர்த்து விட்ட பெத்து விட்ட பிள்ளைக்கு பணத்தை கொடுங்க, பேரை வைங்க அப்படின்னு ஒரு விஷயம்தான் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கு. என்னடா இது தேரருக்கு குழந்தையா அப்படின்னு ஒரு விஷயத்தை தேடி பார்த்ததுல தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேரர் என்ன பண்ணிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2007 கால பகுதியில வந்து பகல் நேரங்கள்ல பன்சலையில பண சொல்றது, இரவாகும் பொழுதோ இஸ்மாட்டா உடுத்து கொண்டோ நைட் கிளப்புகள்ல கூத்து கும்பாலம் ஆடல் பாடல்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு ஜொலி டைப்ல தெரிஞ்சிருக்கிறாரு. இந்த சந்தர்ப்பத்துல தான் கொழும்புல இருக்கின்ற பிரதானமான மிக முக்கியமான ஒரு கிளப்புக்குள்ள போய் ஒரு யுவதியோட காதல் வயப்பட்டிருக்கிறாரு. இந்த யுவதியோட பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹோமாகமையை சேர்ந்த நிரஞ்சலா என்று சொல்லப்படுகின்ற யுவதியோட உறவு வருது. அடிக்கடி வீட்டுக்கு போயிருக்கிறாரு, அன்பளிப்பு கொடுத்திருக்கிறாரு. கூடவே இந்த உறவின் காரணமாக ஒரு குழந்தையும் வளர்ந்தாச்சு கருவுல அப்படின்னு ஒரு செய்தி ரொம்ப அதிர்ச்சியை உண்டு பண்ணுச்சு. எப்படியாவது கரைச்சிடலாம், எப்படியாவது மறைச்சிடலாம் என்று தேரர் என்னதான் முனைப்பு காட்டினாலும் அந்த யுவதி உடும்பு புடியாக பிடிச்சு கொண்டா இந்த குழந்தைக்கு தந்த நீங்க தான் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்ள மறுத்த இந்த தேரர் வந்து பல்வேறு நபர்களை வச்சு யுவதியை மிரட்டி பார்த்திருக்கிறார். கேட்கிற மாதிரி கிடையாது. இந்த பெண் வந்து போலீசார்ந்த புகார் அளித்தா எந்த விசாரணைகளும் நடக்கல. தேரருடைய அதிகாரம் என்னவோ ஏதோ ஒரு வகையில் அந்த விஷயங்களை தேரர் கடந்து போக ஆரம்பிச்சாரு. ஒரு நாள் தினம் வந்து தேரர் வந்து பன்சலையில பண சொல்லி கொண்டு இருக்கிற சந்தர்ப்பத்துல இந்த யுவதி குழந்தையோட வந்து தந்தை இவர் தான் அப்படின்னு எல்லாருக்கும் முன்னாலே சொல்லிட்டா. ரொம்ப அவமானப்பட்டவர் என்ன பண்ணினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கும் ஒரு உபதேசத்தை எடுத்து விட்டாரு. புத்த பெருமானுக்கு பல்வேறு பலிகளை போட்டாங்க, அது போலதான் இந்த காலத்திலே நமக்கு வந்து விழுந்திருக்குது, எனவே இதெல்லாம் ஒரு பலிதான் அப்படின்னு சொல்லி கடந்து போக ஆரம்பிச்சது மட்டுமல்ல, துரத்த சொல்லி சொல்லி அங்கிருக்கின்ற அவருடைய சிஷ்யர்களை வச்சு துரத்தி விட்டாரு. இது சரிப்பட்டு வராதே அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்ணிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களோட வீட்டிலேயே போதைப் பொருளை வச்சு இவரை கைது செய்து சிறைக்கு அனுப்புகின்ற பணியை செஞ்சு முடிச்ச அவர் சிறையிலிருந்து வெளியே வந்து முறையான ஒரு நீதிமன்றத்தை அணுகி ஏதோ ஒரு வழக்கு போட்டு ஏதோ ஒரு வகையில இந்த குழந்தைக்கு தந்தை இவர் தான் ஒரு விஷயத்தை நிறுவலாம் அப்படின்னு நினைச்சு இவ வந்து நீதிமன்றத்தை அணுகி ஒரு வழக்கு தாக்கலை செஞ்சிருந்தா. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த பொழுது அந்த வழக்குல தேரர் சார்பாக ஆஜரானது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா விஜயதாச ராஜபக்ஷ. விஜயதாச ராஜபக்ஷ அவருடைய வாதங்களை முன் வச்சாரு. இது அடிப்படை இல்லாத ஒரு விஷயம், சாட்சி இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி. பதிலுக்கு இந்த யுவதி என்ன சொன்னா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உறவின் மூலம் இந்த குழந்தை பிறந்திருக்குது, இது எனக்கும் தேரருக்கும் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், சாட்சிகள் வந்து எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னா. என்னதான் இருந்தாலும் இந்த யுவதி ஒரு விஷயத்துல குறியா இருந்தா டிஎன்ஏ பரிசோதனை மூலம் இந்த குழந்தை இல்லைன்னு சொல்லட்டுமே அப்படின்னு ஒரு வாதத்தை முன் வச்சா. இருந்தாலும் விஜயதாச ராஜபக்ச அந்த கோரிக்கைக்கு தனது விரோதத்தையும் அதிருப்தியையும் தெரிவிச்சு இதை எதிர்த்து பல்வேறு விஷயங்களை பேசியிருந்தார். அடிப்படை இல்லாத விஷயத்துக்கு எதுக்காக டிஎன்ஏ பரிசோதனை அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்களை சொன்னதுக்கு நாங்க இந்த விஷயங்கள் எல்லாம் கேட்டறிந்த நீதிபதி தீர்ப்பை எப்படி வழங்கினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதற்கு சாட்சியங்கள் முறையாக இல்லை என்பதனால இந்த கேஸ்ல வந்து தேரரை வந்து விடுதலை செஞ்சாங்க. இந்த ஒரு விடுதலை அறிக்கை இப்ப வச்சுட்டு இந்த தேரர் சுத்த ஆரம்பிச்சிருக்கிறாரு. என் மீது வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்து நான் வெள்ளையும் சொல்லையுமா இருந்தேனா, ஹைட்டா வெயிட்டா இருந்தேனா, அழகா உடுப்பேனா, நிறைய பெண்கள் என்ன சுற்றி வந்தாங்க, அதுல ஒரு கேஸ் தான் இது, இவன் வலையில விழல என்பதற்காக என் மீது பழிய போட்டிருக்கிறா, இந்த இருக்கு சான்று, இந்த இருக்கு வழக்கினுடைய கொப்பி அப்படின்னு சொல்லி இந்த குழந்தைக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி கடந்து போகின்ற அந்த விமர்சனம் என்று பதில் சொல்கின்ற இடத்துல இருந்தாரு. என்னதான் இருந்தாலும் வழக்கு தீர்ப்பை விமர்சிக்க முடியாது. இப்போது இவர் மீது வைக்கப்படுகின்ற விமர்சனங்கள் எல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு டிஎன்ஏ பரிசோதனையை எடுத்து நீங்க இல்லைன்னு சொல்லிருங்களே, இப்போது உங்கள் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு அவநம்பிக்கை மக்களுக்கு வந்தாச்சு, உங்கள் மீது பழி சுமத்தப்படுது, விமர்சிக்கப்படுறீங்க, உங்களுக்கு ஒரு அந்தஸ்து இருக்குது, இந்த ஒரு விஷயத்துல நீங்க வந்து எப்படியாவது ஒரு டிஎன்ஏ பரிசோதனை எடுத்து நீங்க அதுல இருந்து சுத்தமானவர், நல்லவர், வல்லவர் என்று சொல்லிருங்களே அப்படின்னு சொல்லி ஊடகங்கள்ல பேச ஆரம்பிச்சாங்க. இதுக்கு என்ன பதில் அவர் சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நினைச்ச மாதிரி டிஎன்ஏ பரிசோதனை செய்ய முடியாது, நீதிமன்றம் சொல்லணும், நீதிமன்றம் சொல்வதற்கான காரணமா காரியங்கள் இருக்கணும், எதுவுமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு எதுக்கு டிஎன்ஏ பரிசோதனை அப்படின்னு சொல்லி கடந்து போறதை பார்க்க முடியுது. என்னதான் இருந்தாலும் இப்படியான ஒரு வேலையை செஞ்ச நீங்க வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்யக்கூடாது என்று சொல்லுகின்ற இடத்துல நீங்க ஒன்றும் சுத்தமானவரும் கிடையாது, மனசாட்சி உள்ளவரும் கிடையாது. இப்படியான ஒரு இடத்துல அவங்களுடைய அண்டவாள தண்டவாளங்கள் இருக்குது என்பதனால இதை பத்தி பேசுறதுக்கு ஒரு தகுதி இல்லைன்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்கள் தேரர் மீது முன்வைக்கப்படுறதை பார்க்க முடியுது. என்னதான் இருந்தாலும் இது போன்றவங்க வங்கி கணக்குகளுக்கு பணம் கொடுக்க கூடாது, அரசு மீது நம்பிக்கை இல்லை என்று சொன்னாலும் கூட இப்போதைக்கு வெளிநாட்டு உதவிகள் வந்து விழுகிறத பார்க்க முடியுது, வெளிநாட்டு உதவிகள் நாட்டுக்குள்ள வருவதை பார்க்க முடியுது. அமெரிக்காவினுடைய அரசியல் விவகாரங்களுக்கான துணை ராஜாங்க செயலாளராக இருக்கின்ற அலிசன் ஹூக்கர் இலங்கைக்கு விஜயத்தை மேற்கொண்டு ஜனாதிபதியை சந்தித்து இந்த பேர் அழிவிலிருந்து இலங்கை மீளெழுச்சி பெறுவதற்கு, இலங்கை மீட்டெடுப்பதற்கு என்ன தேவையோ அனைத்தையும் அமெரிக்கா செய்யும் என்ற ஒரு வாக்குறுதியை அளித்து ஜனாதிபதி அவர்களுக்கு ஊக்கம் கொடுத்ததையும் பார்க்க முடியுது. என்னதான் இது போன்ற தேரர்கள் ராஜபக்சர்களுக்காக பேசினாலும் கூட வெளிநாட்டவர்களுக்கு இலங்கையின் மீது வந்திருக்கின்ற நம்பிக்கையும் அரசின் மீது வந்திருக்கிற நம்பிக்கையும் அளப்பெரியது என்பதுதான் சொல்ல நினைக்குது. அமெரிக்கால இருந்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்களை பார்க்க வருகின்ற சூழல் இருந்தும் நமது நாட்டுக்குள்ள இன்னும் பல எம்பிக்கள் வந்து வீட்டை விட்டு வெளிவராமல் இருக்கின்ற அவலமான செய்தியும் கவலைக்குரிய செய்தியும் பதிவாகி இருக்குது. புத்தளத்து மாவட்டத்தினுடைய NPP கட்சியைச் சேர்ந்த என்பி ஃபைசல் அவங்க வந்து 10 தினங்களுக்கு பிறகு ஏத்தால கொலனி பிரதேசத்துக்கு வந்திருக்கிறாரு சுகம் விசாரிக்க. தண்ணியெல்லாம் வத்தியாச்சா கேட்டதுதான் தாமதம். ரொம்ப ஆத்திரப்பட்ட மக்கள் போறாரு வலிக்கு விழுந்துரா தூக்கி விடுங்க அப்படின்னு பல்வேறு வசனங்களால வார்த்தைகளால தூசிச்சு ஏசியதையும் பார்க்க கிடைத்தது. ஏடா இந்த எம்பிக்கு இந்த நிலைமை அப்படின்னு பாத்தீங்கன்னா 10 தினங்களுக்கு பிறகுதான் வந்து சுகம் விசாரிச்சுக்கிறாரு சொந்த மாவட்டத்தினுடைய மக்களை. உண்மையிலே ஜனாதிபதியினுடைய கட்சியில இருந்து ஒரு நபர் இப்படி இருக்கிறார் அந்த கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க இந்த சம்பவம் நடந்ததுல இருந்து ஓடுறது, பாயிறது, அங்க போறது, இங்க போறது, முகாம்களுக்கு போறது, அரவணைக்கிறது, ஆசுவாசப்படுத்துவது, நிவாரண பணிகளை பார்க்கறது, அங்க கூட்டம் இங்க கூட்டம் அப்படின்னு பல்வேறு வேலை திட்டங்களோட பிஸியாக தெரிகின்ற இந்த சந்தர்ப்பத்துல ஒரு ஜனாதிபதியுடைய கட்சியிலிருந்து ஒரு எம்பி இப்படி இருந்தார் அந்த கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்குது. என்னதான் இருந்தாலும் மக்களுடைய ஆத்திரமும் ஆதங்கமும் நியாயமானது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவரைக்கும் அந்த ஏத்தால பிரதேசத்துல இந்த வெள்ள நீர் வடியாமல் இருக்குது, இன்னும் மக்கள் வெள்ளத்துக்குள்ள இருக்கிறாங்க அப்படின்னு இருந்தா இந்த எம்பி எதற்காக அந்த பக்கமும் தலை சாத்தி பார்க்கல அப்படின்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்குது. இந்த காலகட்டத்துல வந்து முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் மற்றும் ஹிஸ்புல்லா மற்றும் தேசிய காங்கிரசினுடைய தலைவர் அத்தாவுல்லா தவம், அக்கரைப்பத்தினுடைய மாநகர சபையினுடைய உறுப்பினர்கள், காத்தான்குடி மாநகர சபையினுடைய உறுப்பினர்கள் சொல்லி இங்கிருந்து கனரக வாகனங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு அந்த கம்பள பிரதேசத்துல கூடாரமிட்டு பல தினங்கள் குப்பை அள்ளுகின்ற பணியில ஈடுபட்டிருப்பது என்பது நிச்சயமாக வாழ்த்துக்குரியதாக பார்க்கப்படுது. முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் அவர்கள் பற்றி பல்வேறு சர்ச்சைகளும் இருந்த போதிலும் இப்போது இந்த ஒரு விஷயம் குறித்து நிச்சயமாக பாராட்டி ஆகணும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் நலனுக்காக மக்களின் பிரதிநிதியாக வாழுகின்றவர்கள் நிச்சயமாக மக்களுடைய சுகதுக்கங்களில் பங்கு கொள்ள வேண்டும் என்பதுதான் இப்போதைக்கு மக்கள் விரும்புகின்ற யதார்த்தமான ஒரு நியாயமான கோரிக்கையும் கூட. இந்த பணியில் ஈடுபடுகின்ற ஒவ்வொரு நல்லுள்ளம் கொண்ட பிரஜைகளுக்கும் இறைவன் துணை புரியட்டும் என்று கூறி, கூடிய சீக்கிரம் இந்த அனர்த்தங்களிலிருந்து நாடு மீளெழுச்சி பெறட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.